அனைவருக்கும் வணக்கம். எனது சேனலுக்கு அனைவரையும் நான் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய திருக்குறள்.
நடுவு_நிலைமை. தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பாற்பட்டு ஒழுகப் பெறின். தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பாற்பட்டு ஒழுகப் பெறின். பகைவர் நண்பர் அயலார் என்னும் வேறுபாடின்றி எல்லோரிடமும் முறையோடு பொருந்தி ஒழுகப் பெற்றால் தகுதி என்று கூறப்படும் நடுவு நிலைமையை எண்ணும் அறம் நன்மையை தரும். பகைவர் நண்பர் அயலார் என்னும் வேறுபாடின்றி எல்லோரிடமும் முறையோடு பொருந்தி ஒழுகப் பெற்றால் தகுதி என்று கூறப்படும் நடுவு நிலைமையை எண்ணும் அறம் நன்மையை தரும். செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கே மாப்பு உடைத்து. செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கே மாப்பு உடைத்து. இதன் பொருள், நடுவு நிலைமை உடையவனின் செல்வ வளம் இடையில் அழிந்து போகாமல் அவனுடைய வழியினர்க்கும் உறுதியாக நன்மை தரும். நடுவு நிலைமை உடையவனின் செல்வ வளம் இடையில் அழிந்து போகாமல் அவனுடைய வழியினர்க்கும் உறுதியாக நன்மை தரும். நன்றே தரினும் நடுக விந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். நன்றே தரினும் நடுக விந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். இதன் பொருள், தீமையை தராது நன்மையே தருவதாயினும் நடுவு நிலைமை தவறி உண்டாகும் வளத்தை அப்பொழுதே கைவிட வேண்டும். தீமையை தராது நன்மையே தருவதாயினும் நடுவு நிலைமை தவறி உண்டாகும் வளத்தை அப்பொழுதே கைவிட வேண்டும். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். ஒரு தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். ஒருவர் நடுவு நிலைமை உடையவர் அல்லது இல்லாதவர் என்பதை அவரவருக்கு பின் எஞ்சி நிற்கும் புகழாலும் பழியாலும் அறியலாம். ஒருவர் நடுவு நிலைமை உடையவர் அல்லது இல்லாதவர் என்பதை அவரவருக்கு பின் எஞ்சி நிற்கும் புகழாலும் பழியாலும் அறியலாம். கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோடமை சான்றோர் கனி. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோடமை சான்றோர் கனி.
இதன் பொருள், பொருள்கேடும் பொருட்பெருக்கமும் வாழ்வில் இல்லாதவை அல்ல. ஆகையால் நெஞ்சில் நடுவு_நிலைமை கோணாமல் இருத்தலே சான்றோருக்கும் அழகாகும். பொருள்கேடும் பொருட்பெருக்கமும் வாழ்வில் இல்லாதவை அல்ல. ஆகையால் நெஞ்சில் நடுவு_நிலைமை கோணாமல் இருத்தலே சான்றோருக்கும் அழகாகும்.
நன்றி, வணக்கம். மீண்டும் வருவேன்.